ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாம் ஸ்கூல் லீவு, அதனால் லேட்டாக இப்போ தான் எழுந்துக்கிறேன். என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி குழம்பு என்ன, சமையல் என்ன பார்க்கலாம். இன்றைக்கி இட்லி கிடையாது, மாவு இன்றைக்கி தான் போடணும். என்ன வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எனக்கு எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகம் ஆளுவேன். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அதிகமாக ஆளுவேன். அதெல்லாம் கம்மியாக இருந்தால் எனக்கு பிடிக்கிறதில்ல குழம்பு பொரியல் எல்லாமே. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு, சீரகம், உளுந்து எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு கையில் பிடிச்சி பண்ணும்போது ஸ்ட்ரெக் ஆகுது. ஆன் பண்ணிட்டு கீழே வைக்கும்போது திரும்ப ஆன் ஆகிடுது. அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெக் ஆகிடுது. ஒரு கையில் பேலன்ஸ் வரல. காய் வதங்கிடுச்சு. இதே மசாலா கருவேப்பிலை, தேங்காய், ஒரு தக்காளி, ரெண்டு சீரகம், பூண்டு.
இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு அரை வேக்காடு வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். சோறு ரெடி ஆகி போச்சு. இன்னும் குழம்பு தான். காய் பாதி வந்துருச்சு. கொஞ்சோண்டு கடலக்காய் தூ தூக்கிடலாம். இப்போ இதை குக்கர் போட்டு விசில் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டால் காய் நல்லா வெந்து குழம்பு கொதிச்சிடும். கொத்தமல்லி தழையை நான் போட்டு விசில் போட்டு மூடிடலாம். சுரக்காய் குழம்பு ரெடி, சோறு ரெடி. இன்னும் கீரை பொரியல் பண்ணணும். Thank you, see you, bye bye. இன்றைக்கி சமையல் அவ்வளோ தான். போக போக பார்க்கலாம். Thank you மக்களே. வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.